சாமி கும்பிட வந்த இடத்துல பேச சொல்லி சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட நிறையா பேசுறதுக்கு எனக்கு ஆசை இருக்குது, விருப்பம் இருக்குது. நானே பேசணும்னு நினச்சேன். நினச்ச மாதிரி ரவி எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. என்ன ஒரு விஷயம் செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன்னா, முதல்ல வந்து இந்த மாதிரி குடும்பங்கள் ஒற்றுமையாக ஒரு விழா ஒரு பகுதியில் கொண்டாடுறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான விஷயம். இன்னைக்கு எல்லா குடும்பங்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குடும்பமாக இந்த பகுதியில் இருக்கவங்களாம் சேர்ந்து கண்ணியமாக ஒரு திருவிழாவை, விநாயகர் திருவிழாவை இந்த இடத்துல கொண்டாடுறதுன்றது உண்மையிலேயே ஒரு தனித்துவமான ஒரு செயல்தான். அதுக்கு வந்து ஒரு மனசு வேணும். அந்த மனசு நல்ல மனசா இருக்கணும், பெரிய மனசா இருக்கணும், விட்டு கொடுக்குற மனசா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்க இந்த பகுதியில் எல்லாருமே குடியிருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு உண்மையிலேயே ஒரு பக்கம் பெருமையா இருக்கு, இன்னொரு பக்கம் பொறாமையாவும் இருக்கு, மற்ற இடத்துலலாம் இல்லைன்ட்டு. உங்களுடைய அன்பான ஒற்றுமை வந்து உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்தும். அதற்கு வந்து இந்த நீங்க வச்சு வணங்கக்கூடிய இந்த விநாயகர் கடவுள் வந்து உங்களுக்கு அருள் புரிவாரு. இதே மாதிரி நீங்க வந்து உங்க வாழ்க்கையில இந்த செல்போன் ரீல்ஸ் பார்க்கறது, டிவி பார்க்கறது, தேவையில்லாத விஷயங்களை மண்டையில ஏற்றிக்கிறது, அதுக்கான வாய்ப்பெல்லாம் குறைச்சிட்டு இது மாதிரியான திருவிழாக்கள் அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி அல்லது குடும்ப நிகழ்வுகள் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான சுதந்திரமும் இருக்கு. எதிரில் பூங்கா இருக்கு. அந்த பூங்காவை நீங்க எப்படி வேணா பயன்படுத்திக்கலாம். அதுக்கான அனுமதி உங்களுக்கு நிச்சயமா இருக்கு. அதே மாதிரி இந்த பகுதியில நீங்க என்ன நினைச்சாலும் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். அதனால நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருந்து இது மாதிரி குடும்ப விழாக்கள், பெண்கள்லாம் அடிக்கடி இந்த தங்களுடைய மன அழுத்தத்தை குறைஞ்சிக்கிற மாதிரி கோல போட்டி, விளையாட்டு போட்டி அந்த மாதிரிலாம் கலந்துக்கலாம் நீங்க. அதே மாதிரி குழந்தைகள்லாம் இன்னைக்கு வந்து போன்லயே மூழ்கி இருக்காங்க. அவங்களுக்கும் விளையாட்டு போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணலாம். நீங்க அந்த மாதிரிலாம் நீங்க நடத்துனீங்கன்னா அது எது நடத்தினாலும் உங்களுக்கு உறுதுணையா நான் ஒத்துழைப்போட இருப்பேன். என்னை வந்து தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள், அன்பு சகோதரிகள் அனைவரும் என்னை கூப்பிட்டு இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு, கடவுளை கும்பிட்றதுக்கு, உங்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி தந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ரொம்ப உங்க மனசு மாதிரி இந்த திருவிழா ரொம்ப அற்புதமா இருக்கு. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நல்வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். முழுமையாக இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.